எல்லாரும் டீச்சரை பாருங்க, டீச்சரை பாருங்க. இந்த மாசத்து பேர் என்ன சொல்லுங்க? இந்த மாசத்து பேர் என்ன? ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாசம் பத்தி இப்ப என்ன பாட்டு கதை சொல்றது? காய்கறிகள், பழங்கள். Very good. இப்போ நம்ம காய்கறி பற்றி சொல்லலாமா? எந்திரிச்சு வாங்க. டீச்சர் பாருங்க, டேபிள்ல என்ன வச்சிருக்கிறேன்? டீச்சர் என்ன வச்சிருக்கிறேன்? காய்கறி கூட வச்சிருக்கிறேன். ஓகேவா? தர்ணிகா வாங்க, எடுங்க. ஒவ்வொரு காய் காட்டுங்க, ஒவ்வொரு காய் காட்டுங்க. முன்னாடி இப்படி காட்டுங்க. அது என்னன்னு சொல்லிருங்க. வெரி குட், வைங்க. இன்னொன்று எடுங்க. அது என்னன்னு சொல்லிருங்க எல்லாத்துக்கும். இல்லை, நீ சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க அது என்னன்னு. கத்திரிக்காய். வெரி குட், வைங்க. இன்னொரு காய் எடுங்க. அது என்னன்னு சொல்லிருங்க. மிளகாய். வெரி குட், வைங்க. அது என்னன்னு சொல்லிருங்க. கேரட். Very good, super. அது என்னன்னு சொல்லிருங்க. நீங்க சொல்லுங்க தர்ணிகா, அது என்னன்னு? முள்ளங்கி. வெரி குட், சூப்பர், வைங்க. இந்தாங்க, இது என்னன்னு சொல்லிருங்க. தக்காளி பழம். வெரி குட். எல்லாருக்கும் தர்ணிகா கை தட்டிருங்க, கிளாப் பண்ணிருங்க. வெரி குட், போய் உட்காருங்க நீங்க. இந்த டீச்சர் படம் பார்த்துருக்கேன் பாருங்க. சொல்லுங்க, காய்கறி பேர் சொல்லுங்க எல்லாரும் சத்தமா. காய்கறி பேர் சொல்லுங்க. இதுல இருக்கிற காய் பேர் சொல்லுங்க. கேரட், வெண்டைக்காய், முட்டைக்கோஸ், பாவக்காய், தக்காளி, கத்திரிக்காய், பூசணிக்காய், உருளைக்கிழங்கு. Very good. இதுதான் காய்கறிகள். ஓகேவா? நம்ம தினமும் தினமும் என்ன சாப்பிட்றோம்? குழம்புல காய் போட்டு தானே சாப்பிட்றோம். அதுதான் காய்கறிகள். ஓகேவா? எல்லாம் கிளாப் பண்ணிடுங்க.